நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சி என்பது மாற்றுக் கட்சியிலிருந்து நம்முடைய கழகத்தில் இணையக்கூடிய விழா அந்த அடிப்படையில் தான் விளம்பரம் செய்யப்பட்டு என்னிடத்தில் எடுத்து சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து வந்திருக்கிறார்கள் ஆனால் இதை இணையக்கூடிய விழாவா அல்லது இணையக்கூடிய ஒரு பெரும் மாநாடா என்று சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு இந்த நிகழ்ச்சியை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் அவர்களும் கணேசன் அவர்களும் திட்டமிட்டு இணையம் விழாவோடு சேர்த்து ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தையே இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அதற்காக நான் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு என்ன நாள் என்று சொன்னால் உலக தாய்மொழி நாள் இன்றைக்கு அந்த தாய்மொழி நாளில் நம்முடைய தாய் நாட்டிற்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி நம்முடைய இயக்கத்தில் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய தோழர்களை நண்பர்களை சகோதரர்களை எல்லாம் ஏற்கனவே மாவட்ட கழகத்தின் சார்பில் நம்முடைய கணேசன் அவர்கள் வரவேற்றிருந்தாலும் தலைமை கழகத்தின் சார்பில் நான் எல்லாம் வருக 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 என்று வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன் நான் தாய்மொழி நாளை நினைப்படுத்துவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் நம்முடைய தமிழ்மொழிக்கு ஆபத்து வரக்கூடிய சூழ்நிலையில் நான் தாய்மொழி நாளை நினைவுபடுத்தி அதை இன்றைக்கு வெளிப்படுத்த வேண்டிய அவசியத்திற்கு நான் வந்திருக்கிறோம் இன்றைக்கு மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு மோடி அவர்கள் தலைமையில நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சிக்க வேண்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படிப்பட்ட தீங்கினை ஏற்படுத்த வேண்டும் என்ற திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அநீதியான போக்குகள் எல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது தமிழ் மொழிக்கு ஆபத்து என்று நான் சொல்வதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் இந்த தமிழ் மொழிக்காக உயிர் நீத்திருக்கக்கூடிய பல்வேறு தியாகங்களை செய்திருக்கக்கூடிய தன்னுடைய இன்னுயிரை அர்ப்பணித்திருக்கக்கூடிய அந்த தியாக வரலாற்று நிகழ்ச்சிகளை எல்லாம் நான் எண்ணி பார்க்கிறேன் தந்தை பெரியாராக இருந்தாலும் அண்ணா அவர்களாக இருந்தாலும் அவருடைய நின்று பணியாற்றிய நம்முடைய முத்துமிழிங்க தலைவர் கலைஞர்வர்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டிற்காக தமிழ் சமுதாயத்திற்காக தமிழ் மக்களுக்காக தமிழ் இனத்திற்காக தமிழ் மொழிக்காக அவர்கள் செய்திருக்கக்கூடிய தியாக உணர்வுகளை எல்லாம் நாம் மறந்துவிட முடியாது இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மொழிக்கு செம்மொழி என்கிற அங்கீகாரத்தை தந்த தலைவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது அந்த தமிழை பற்றி தலைவர் கலைஞரவர்கள் பல நேரங்களில் பெருமையோடு எடுத்து சொல்லுவார்கள் உலங்கவர் ஓவியமே உற்சாக காவியமே ஓடை நறுமலரே ஒளியமிழ் புது நிலவே அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தெண்டலே பனியே கனியே பழரச துவைய மாணிக்க சுடரே மண்பத விளக்கே என்றெல்லாம் தமிழை அழைக்க தோன்றுகிறது இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைக்கக்கூடிய சுகம் எதிலும் இருக்காது என்று தலைவர் கலைஞர் அவர்கள் பல நேரங்களில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட தமிழுக்கு செம்மொழி என்ற அந்தஸ்தை அந்த அங்கீகாரத்தை பெற்றுத்தந்த தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முதலில் தேர்தல் களத்திற்கு வந்தது ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு என்ன காரணம் என்று கேட்டால் இதை பதவிக்காக ஆட்சிக்காக எம்எல்ஏவுக்காக எம்பிக்களுக்காக எம்சிக்களாக உள்ளாட்சித்துறையில பொறுப்பு இயக்க வேண்டும் என்பதற்காக பதவி சபத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நாற்பத்தொன்பதில் அண்ணா இந்த இயக்கத்தை தொடங்கவில்லை எதற்காக தொடங்கினார் என்று சொன்னால் நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்காக விவசாய பெருமிடி மக்களுக்காக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தொழிலாளர் தொடர்களுக்காக பாட்டாளி பெருமக்களுக்காக மாணவர் சமுதாயத்திற்காக தமிழ் இனத்திற்காக இந்த கழகத்தை அறிஞர் அண்ணா அவர்கள் நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கினார் குட்டுகின்ற மலையிலே ராபின்சன் பூங்காவில தொடங்கி வைத்தார் ஆக அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலில் தேர்தல் கழகத்தை சந்தித்த ஆண்டு ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அந்த ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில நாம் வெற்றி பெற்றது பதினைந்து சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று பதினைந்து உறுப்பினர்களை எம்எல்ஏக்களாக சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைத்தோம் அதற்கு பிறகு அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று எதிர்கட்சி அந்த அந்தஸ்திரை போய் உட்கார்ந்தோம் அறுபத்தேழு ஆட்சிக்கு வருகிறோம் அறுபத்தேழு ஆட்சிக்கு வந்த அண்ணா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று ஓராண்டு காலம்தான் நம்மிடத்தில் அவர் வாழ்ந்தார் காரணம் கடுமையான ஒரு நோய்க்கு அவர் ஆளாக்கப்பட்டு ஆனால் நீண்ட நாள் அவர் நம்மிடத்தில் வாழ்ந்துடவில்லை ஓராண்டிற்குள் அவருடைய மறைவு செய்தி தான் நமக்கு கிடைத்தது ஆனால் அந்த ஓராண்டிற்குள் அவர் முதலமைச்சராக இருந்து எத்தனையோ சாதனைகளை எத்தனையோ திட்டங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு தந்திருந்தாலும் அதை முக்கியமான மூன்று என்னவென்று கேட்டால் தமிழுக்காக தமிழ் சமுதாயத்திற்காக அந்த மூன்று சாதனைகளை படைத்தார்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என்ன என்று கேட்டால் ஒன்று சீர்திருத்த திருமணங்கள் அனைத்தும் தமிழிலே நடைபெறக்கூடிய சீர்திருத்த திருமணங்கள் அனைத்தும் இதுவரையில் செல்லுபடியாகாத நிலையிலே நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பேற்றிருக்கிறது சட்டமன்றத்தில் அண்ணாபர்கள் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தார் ஆக இனிமேல் நடைபெறவிருக்கக்கூடிய சீர்திருத்த திருமணங்களாக இருந்தாலும் சரி ஏற்கனவே நடைபெற்றிருக்கக்கூடிய சீர்திருத்த திருமணங்களாக இருந்தாலும் சரி அவைகளெல்லாம் சட்டப்படி செல்லுபடியாகும் என்று அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தந்தார்கள் அடுத்து இரண்டாவது என்னவென்று கேட்டால் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு முன்பு என்ன பெயர் என்று கேட்டால் மெட்ராஸ் ஸ்டேட் சென்னை மாகாணம் என்றுதான் அழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்போ ஆகவே அந்த சென்னை மாகாணம் என்ற பெயரை மாற்றி தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டி அந்த பெயரை சூட்டி சட்டமன்றத்தை தீர்மானமாக கொண்டு வந்து மூன்று முறை அங்கே இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் எழுந்து நிற்க வைத்து அண்ணா அவர்கள் சொல்ல வைத்தார்கள் மூன்று முறை சொல்ல வைத்தார்கள் தமிழ்நாடு தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாடு வாழ்க என்று மூன்று முறை சொல்ல வைத்தார்கள் இது வரலாறு இன்னொன்று நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த தமிழ்நாடு என்று பேசூட்டப்பட்ட நிகழ்ச்சியை ஒரு விழாவாக நடத்திட வேண்டும் என்று முடிவு செஞ்சு இப்பொழுது கலைவானது அரங்கமாக இருக்கக்கூடிய அன்றைக்கு சில்ட்ரன்ஸ் தியேட்டராக இருந்துச்சு பாலர் அரங்கமாக இருந்துச்சு அந்த அரங்கத்தில் விழா ஏற்பாடு செய்யப்படுகிறது அப்பொழுதுதான் அமெரிக்காவிலிருந்து இருந்து அண்ணாவை திரும்பி சென்னையிலிருந்து அவர்கள் இல்லத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் அந்த நேரத்தில் தான் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் விழாவிற்கு மருத்துவர்கள் தடுக்கிறார்கள் போகக்கூடாது என்று அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தடுக்கிறார்கள் கட்டாயமாக போகக்கூடாது என்று ஏன் நம்முடைய கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் எல்லாம் கூட தடுத்தார்கள் வேண்டாம் நீங்கள் வர வேண்டாம் நாங்கள் போய் நிகழ்ச்சி நடத்துகிறோம் இல்லை என்றால் ஒத்தி வச்சு மறுபடியும் நடத்தலாம் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் அண்ணா அவர்கள் சொன்னார்கள் இல்லை இல்லை யார் தடுத்தாலும் நான் போவேன் இது முக்கியமான நிகழ்ச்சி தமிழ்நாட்டிற்காக நடக்கிற நிகழ்ச்சி நிச்சயம் நான் போவேன் என்னை யாரும் தடுக்க வேண்டாம் என்று சொல்லி அத்தனைகளுடைய வேண்டுகோளையும் மீறிவிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு வருகிறார் வந்த நிகழ்ச்சியில் அமர்ந்து பேசுகிறார் பேசுகிற போது சொல்லுகிறார் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர்கிடத்தில் இருக்கக்கூடிய இந்த விழாவிற்கு என்ன வரக்கூடாது என்று எல்லோரும் தடுத்தார்கள் மருத்துவர்களை தடுத்தார்கள் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தடுத்தார்கள் என்னுடைய தம்பிமார்களெல்லாம் தடுத்தார்கள் ஆனால் அதையே மீறி வந்திருக்கிறேன் என்று சொன்னால் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பேர்கிடத்திற்கக்கூடிய இந்த விழாவிலே கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த உயிர் இருந்து என்ன பயன் அதற்காகத்தான் வந்திருக்கிறேன் என்று சொன்னால் இதற்காக நான் சொல்லவே என்று சொன்னால் தமிழ் மீது எந்த அளவுக்கு பற்று கொண்டிருந்தால் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு மூன்றாவதாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதுதான் இப்போது இருக்கக்கூடிய அரசியலுக்கு பொருத்தமாக இருக்கும் மும்மொழி கொள்கைக்கு இடம் இல்லை இனி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கை தான் தமிழ்தான் நம்முடைய தாய்மொழி துணைக்கு ஆங்கிலத்தை பயன்படுத்தி கொள்ளலாம் ஆக இருமொழி கொள்கை தான் நமக்கு வேண்டும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி சட்டமன்றத்தில் தீர்மானமாக கொண்டு வந்து அதை நிறைவேற்றினார் அண்ணா அவர்கள் ஆனால் இன்றைக்கு என்ன நிலை மும்மொழி கொள்கையை கொண்டு இன்றைக்கு திட்டம் தீட்டப்பட்டு அதன் மூலமாக இந்தியை நுழைத்து விட வேண்டும் என்ற திட்டமிட்டு இன்றைக்கு இந்த முயற்சியில ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது இதற்காக நான் உடனடியாக நேற்றைய தினம் மாண்மிகு இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இங்கிருக்கக்கூடிய கட்சிகளை மறந்து எத்தனை பேரும் எதிர்க்கிறார்கள் இது தேவையற்ற வேலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆண்டில் ஆண்டிலிருந்து இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ந்து அறுபத்தைந்தாம் ஆண்டு மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்தி காட்டியிருக்கிறோம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிதம்பரம் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை படித்துக் கொண்டிருந்த எல்லாம் போராடி அந்த போராட்ட போராட்டத்தில் ஒரு போலீஸ்காரன் பெற்றெடுத்த புதல்வன் ராஜேந்திரனை துப்பாக்கி குண்டிற்கு நாம் வழியாக இருக்கிறோம் அதேபோல காலமுத்து நடராஜன் என்கிற நம்முடைய தமிழர்களை ஏற்கனவே இழந்திருக்கிறோம் இது மிகப்பெரிய பட்டியல் இருக்கிறதுக்காக இப்படிப்பட்ட தியாகத்தை செய்திருக்கக்கூடிய நாம் ஒரு காலம் இதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஆகவே இதை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் அது மட்டுமல்ல மும்மொழிக் கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வித்துறைக்காக ஒன்றிய அரசு அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய தொகையை அனுப்பும் ஏற்றுக்கொண்டால்தான் அனுப்பும் இல்லை என்றால் அனுப்ப மாட்டோம் என்று பகிங்கரமாக ஒன்றியத்துடைய கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் அவர் வெளியில் பேட்டி கொடுக்கிறார் தயவுசெய்து நீங்கள் நினச்சி பார்க்கணும் அதுவும் யாருடைய பணம் அது ஒன்றியத்திலிருந்து அனுப்பக்கூடிய பணம் என்று சொன்னாலும் நம்முடைய வரி பணம் அது நாம் அனுப்பக்கூடிய வரி பணம் நாம் கொடுக்கக்கூடிய வரி பணத்தை அவர் அனுப்ப வேண்டும் நமக்கு நியாயமாக வந்து சேர வேண்டிய பணம் அது ஆனால் அந்த நிதியை கூட அனுப்ப முடியாது என்று தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம் ஆக இதையெல்லாம் நாம் சுட்டி காட்டி பிரதமர் மோடி அவர்களுக்கு நற்றைய தினம் கடிதம் அனுப்பியிருக்கிறேன் அந்த கடிதத்திற்கு பதில் வந்திருக்கிறது பிரதமர் மோடியிடத்திலிருந்து அல்ல கல்வித்துறையினுடைய ஒன்றியத்தினுடைய கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பதில் வந்திருக்கிறது என்ன பதில் என்று கேட்டால் மும்மொழி கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இதை வைத்துக் கொண்டு நீ அரசியல் செய்ய வேண்டாம் என்று கடிதம் வந்திருக்கிறது நான் கடல் கடலூரில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்று பேசுகிற போது கூட குறிப்பிட்டு சொன்னேன் யார் அரசியல் செய்கிறார்கள் மும்மொழி கொள்கையை மும்மொழி கல்வியை கண்ட கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நாங்கள் அனுப்ப வேண்டிய நிதி அனுப்ப மாட்டோம் என்று சொல்கிறாவே அது அரசியலா நாங்கள் கோரிக்கை வைக்குவது அரசியலா தசினை சிந்தித்து பார்க்கணும் ஆக இந்த நிலையில தான் இன்றைக்கு மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த இயக்கத்திற்கு மேலும் வலு சேர்க்கக்கூடிய வகையில் ஏறக்குறை ஐயாயிரத்தி அறுநூற்றி சொத்து பேர் இன்றைக்கு பல்வேறு கட்சிகள் விலகி நம்முடைய கழகத்தில் வந்து சேர்ந்திருக்கிறார்கள் சேர்ந்திருக்கக்கூடிய எல்லாம் இந்த நேரத்தில் வருக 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 என்று மீண்டும் வரவேற்று இந்த இயக்கத்திற்கு மேலும் வலு சேர்க்கங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சிக்கு துணை நல்லுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்